கேரள மாநில செயலாளர், கேரள மாநில எதிர்க்கட்சி தலைவர், கேரள மாநில முதலமைச்சர் என்று பல்வேறு பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றிய தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எழுதியிருக்கிறார். கடந்த சில மாதங்களாக உடல்நலம் குன்றி அவர் மருத்துவ சிகிச்சையில் இருந்தார். நேற்றைய தினம் இந்த இறப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்து துணிக்கடையில் தான் அவருடைய வாழ்க்கை என்பது துவங்கியது. துணிக்கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு பையனாக வாழ்க்கையை துவங்கி கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர் என்கிற அளவுக்கு உயர்ந்தவர் தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள், விவசாய தொழிலாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக தன்னுடைய வாழ்நாளுடைய பெரும்பகுதியை அர்ப்பணித்தவர். வாழ்நாள் முழுவதும் போராட்டமே வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்து மறைந்தவர் தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவான போது ஏற்கனவே அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் 101 பேர்கள் ஒருவராக செயல்பட்டு வந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பிரிந்த போது 32 தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் அந்த அகில இந்திய கமிட்டியிலிருந்து வெளியேறித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது உருவானது. அந்த 32 பேரில் கடைசியாக இருந்தவர் தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்கள். ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அருமை தோழர் என். சங்கரையா அவர்கள் அந்த 32 பேரில் ஒருவராக அவரும் இருந்து 100 ஆண்டுகள் கடந்து அவரும் மறைந்தார். இந்த 2 தோழர்கள் தான் இவ்வளவு காலமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கிய தலைவர்களை நீண்ட காலம் வாழ்ந்து மறைந்தவர்கள். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உருவாக்கத்திலும் அதை பலப்படுத்துவதிலும் மிக அளப்பரிய பங்களிப்பை செய்திருப்பவர் தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்கள். கேரள மாநிலத்தினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவற்றில் மிகச்சிறந்த பங்களிப்பை அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, எதிர்கட்சி தலைவராக 2 முறை இருந்த போதும் சரி, மிகப்பெரிய அளவில் மாநிலத்துடைய நலன் என்கிற முறையில் செயல்பட்டு இன்னைக்கு கேரள மாநிலத்தினுடைய வளர்ச்சி இந்தியாவிலேயே ஒரு முதன்மையான மாநிலமாக கேரளம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் முக்கியமான பங்கு தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்களுக்கு உண்டு. ஆகவே அவருடைய இறப்பு என்பது கேரள மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் உள்ள இடதுசாரிகளுக்கு, குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பேரிழப்பு. அவர் செயல்பட்ட சிறந்த மக்கள் சேவையின் மூலமாக ஒரு மிகச்சிறந்த கம்யூனிஸ்டாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் வழியில் நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வீறு நடை போட்டு ஒரு பலமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான தோழர்கள் உறுதியேற்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் தோழர் வி.எஸ்.அச்சுதானந்தன் அவர்களுடைய மறைவிற்கு எங்களுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். 3 நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொடி அரைக்கம்பத்தில் பறப்பதும் மாநிலம் முழுவதும் இரங்கல் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.